இன்றைக்கி நம்ம பார்க்குற ரெசிபி கொள்ளு மிளகு சாதம். கொள்ளு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அந்த உடம்பு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக கொள்ளு சாப்பிடுவாங்க. ஆனால் சில பேர் வந்து அந்த கொள்ளு வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைம் எடுப்பாங்க. அந்த கொள்ளோட கொஞ்சம் அரிசியும் சேர்த்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த வெறும் கொள்ளு சாப்பிட்டா பசி வந்து சீக்கிரமாக எடுத்துரும், அப்போ கஷ்டமாக இருக்கும் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிறவங்களுக்கு, விளையாட போகிறவங்களுக்குலாம். அப்போ அதனால கொஞ்சம் அரிசி லைட்டாக சேர்ப்பாங்க, கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த கான்செப்டில் நம்ம என்ன பண்ணுவோம், ரைஸ் டாஸ் பண்ண போகிறோம். ஆனால் வெறும் கொள்ளு வேக வச்சு யூஸ் பண்ண போதில்ல, இதில் முளைக்கட்டை கொள்ளு வேக வைக்காமல் யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் விஷயம். இப்போ இந்த ரெசிபி எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு முன்னே தேவையான பொருட்களை பார்த்துருங்க. கொள்ளு மிளகு சாதம் தேவையான பொருட்கள்: முளைக்கட்டை கொள்ளு ஒரு கப்பு, வேக வச்ச சாதம் அரை கப்பு, மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தேவையான அளவு, உப்பு சிறிதளவு, நெய் ஒன்றரை டீஸ்பூன். இந்த ரெசிபி தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பேனில் வந்து நெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நெய் தவிர எண்ணெய் எந்த ஒரு எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. Very very important. அப்படி இல்லையா இந்த ரைஸை ஜஸ்ட் நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு அவன் வீட்டில் இருந்தால் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இட்லி சட்டியில் ஸ்டீம் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆலிவ் ஆயில் போட்டு சாப்பிட்லாம். இதற்கான ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக நம்ம சொல்கிறோம். அந்த ஆலிவ் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து பேனில் போட்டு குக் பண்ணக்கூடாது. அது வந்து லாஸ்ட்டாக ஒரு டென் எம்எல் ஆலிவ் ஆயிலை மேலே போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கீ மட்டும்தான். கீ வந்து நம்ம அந்த நெய் வந்து சூட் பண்ணாமல் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, இந்த நெய்யை வந்து லைட்டாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போட்ட பிறகு லைட்டாக மெல்ட் ஆகும். அந்த டைமில் நம்மக்கிட்ட இருக்க இந்த கொள்ளு யூஸ் பண்ண போகிறேன். இந்த கொள்ளு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்ச கொள்ளு. அதுக்கப்புறம் வந்து ஒரு காடா துணியில் போட்டு நல்லா டைட்டாக கட்டி ஒரு வடிகட்டில் வச்சு நம்ம எடுத்து வச்சா இந்த கொள்ளு வந்து அடுத்த ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸில் வந்து இந்த மாதிரி முளை கட்டி வந்திருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து வேக வைக்க அவசியம் இல்லை, அது அப்படியே சாப்பிட்லாம். சரிங்களா? ஆனால் முளை கட்டின பிறகு நம்ம என்ன பண்ணால் கொள்ளை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கன்சியூம் பண்ணணும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம அப்படியே வந்து கட்டி வச்சிருப்போம், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். அதை அப்படியே நம்ம உடம்புக்கு எடுத்தால், அதை ஸ்ட்ரைட்டாகவே நம்ம எடுத்தால் நம்ம வயிறுக்கு வந்து சம்டைம் வந்து நல்லா இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காக கொள்ளு வந்து முளை கட்டின பிறகு வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்கிறேன். சரிங்களா? இப்போது இந்த கொள்ளு நம்ம என்ன பண்ணோம், டேரெக்டாகவே நெய்யில் இப்படி பேனில் டாஸ் பண்ணுறேன். குக் பண்ண போதில் அந்த நெய்யோட வாசத்துக்காக நம்ம என்ன பண்ணோம்னா இந்த கொள்ளு இதில் இப்படி போட்டு ஜஸ்ட் லைட்டாக டாஸ் பண்ணுறோம். இது கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பச்சை கருவேப்பிலை இருக்குல்ல, இந்த பச்சை கருவேப்பிலையை இப்படி லைட்டாக அப்படி பிச்சு போடுங்க. நல்லா தாராளமாக போடலாம், ஒன்றும் தவறு எதுவுமே இல்லை. அந்த கருவேப்பிலை வாசத்தோட அந்த நெய் மிக்ஸ் பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நல்லா பிச்சு போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் எப்போ எப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து லெமன் ரைஸு, தக்காளி சாதம், புளியோதரை, தயிர் சாதம் இந்த மாதிரி தான் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். அந்த டைமில் இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் நெய்யில் போட்டீங்கன்னா என்னன்னா உங்களுக்கு வந்து முறிஞ்சு வந்துடும், அதாவது பொரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும். அதனால தான் வந்து கருவேப்பிலையை அந்த இடத்துல போட்டிருக்கேன். இந்த முளைக்கட்டின கொள்ளு இருக்குல்ல, இந்த கொள்ளை வந்து லைட்டாக மிக்சியில் வந்து குறை குறைன்னு அரைச்சி வச்சிருக்கேன்.
எதுக்காக இப்படி அரைச்சி வச்சுக்கிறேன்னா, அந்த ரைஸோடு போடும்போது மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த கொள்ளை வந்து லைட்டாக மிக்சியில் அரைச்சிருக்கேன். இதுக்கப்புறம் ரைஸு, நீங்கள் கொள்ளு வந்து அதிகமாக போடுறீங்கன்னா ரைஸ் வந்து கம்மியாக இருக்கணும். ரைஸ் அதிகமாக போட்டு கொள்ளு போட்டோம்னா நோ யூஸ், பிரோஜனமே இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரைஸ் கம்மியாகவும் கொள்ளு அதிகமாக போட்டிருக்கோம். அதனால் நான் கொடுத்துருக்க குவான்டிட்டியில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். நல்லா கொத்தமல்லி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாராளமாக. இதுக்கப்புறம் இந்த மிளகுத்தூள் இருக்குல்ல, இந்த மிளகுத்தூளை மேலோட்டமாக போடுங்க. கொஞ்சம் லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல நோ மஞ்சத்தூள், நோ மல்லித்தூள், நோ மிளகாத்தூள், தாளிப்பு இல்லை, கடுகு சீரகம் எதுவுமே இல்லை. Just simple recipes. இந்த மிளகோட நெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே வந்து இந்த இடத்துல மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டால் உங்களுக்கு டேஸ்ட் ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி ஃபீல் வந்துடும். அதனால தான் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான கான்செப்ட் கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது மிளகுத்தூள் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். இன்னொரு விஷயம், மிளகுத்தூளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம என்ன தான் மிளகு வந்து நம்ம கன்சியூம் பண்ணாலும் உங்களுக்கு வந்து காரமாக இருக்குமே தவிர வயிறுக்கு வந்து இதமான ஒரு பொருள், குளிர்ச்சியாகவும் இருக்கும். அது வெயில் காலமாகட்டும் குளிர்காலமாகட்டும் எல்லா டைம்லையும் சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் மிளகு. இப்போது இந்த மாதிரி டாஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சர்வ் வேண்டியதான். இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்குள்ள ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ரெகுலராக சாப்பிட்ற தோசை, இட்லி, ரைஸு, பிரியாணி அதுக்கு மேலே இந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம பழகிட்டோன்னா நமக்கு வந்து உண்மையாகவே ஹெல்த்தியான ஒரு விஷயத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய வேலையாக இருக்காது. இந்த கொள்ளு மிளகு சாதம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் திருப்பியும் சொல்கிறேன், நம்ம வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடாமல் இருந்தால் ஒரு டைமில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வீட்டில் நல்ல பொருளை வாங்கி இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாமல் நம்ம இன்னொருத்தர் கொடுக்குற பணத்தை நம்ம உடம்புக்கு வந்து செலவு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் இன்னொரு நாள் இன்னொரு புது ரெசிபி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். See you, bye, take care. Thank you so much.